நடிகர் விஜயை இயக்குவதே RSS தான், பாஜக தான் என்று தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை ஊடக விவாதங்களில் முன்வைத்து வருகிறார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் திரு thaniyarasu அவர்கள். என்ன அடிப்படையில், இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் இந்த விமர்சனத்தை வைத்து வருகிறார்? விஜயை பின்னிருந்து இயக்குவது RSS அல்லது பாஜக என்ற விமர்சனத்தில் எந்த அளவிற்கு நியாயம் இருக்கிறது? இது குறித்து திரு thaniyarasu அவர்களிடமே விவாதிக்கலாம் என்று நினைத்தோம். இன்று அவர் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். வணக்கம்.
வணக்கம். தமிழ் கேள்விக்கும் செந்தில்வேலையா வணக்கம்.
வணக்கம். மகிழ்ச்சி. என்ன சந்தேகம் உங்களுக்கு? ஏன் வந்து திரு விஜய் அவர்களை வந்து RSS அல்லது பாஜக பின்புலம் தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டை நீங்க ஊடக விவாதங்களில் தொடர்ந்து முன்வைத்து வருகிறீர்கள்? என்ன அடிப்படையில், அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த வாதத்தை வைக்கிறீங்க?
இல்லை, பொதுவாக இப்போ நம்ம இந்தியா ஒரு பல கட்சி அரசியல் அரசு முறை அமைப்பு கொண்ட ஒரு நாடு தான். அது மக்கள் தொகையில் பெரிய நாடு, உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. ஒருவர் அரசியல் இயக்கத்துக்கு ஒருவர் கட்சியை துவக்குவதற்கு அல்லது மக்களை அரசியல்படுத்துவதற்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. அந்த அளவில் ஒரு நடிகர் விஜய் அரசியலுக்கு வர்றதுல நமக்கு ஒன்றும் மாற்று கருத்துல வரவேற்கிறோம். ஆனால் ஒரு நடிகராக இருந்து அரசியலுக்கு வருவதிலேயே பெரும்பாலும் நடிகர்களினுடைய விருப்பம் எதுவாக இருக்கிறது என்றால், அவர்கள் வயது முதிர்ந்த காலத்தில் அதுவரை அரசியலில் எந்த பற்றுறுதியும் இல்லாமல், நாட்டு மக்களின் மீது எந்த அக்கறையும் இல்லாமல், தொடர்ந்து வருமானம் அல்லது திரைத்துறையில் ஈட்டுகிற பொருள் கோடிக்கணக்கான ஊதியத்திற்காகவே வாழ்வது. பிறகு அவர்கள் வசதி வாய்ப்புகள் பெருகி கொண்டு வயதான பிறகு அரசியல் கட்சியை துவக்குவது, உடனே துவக்கப்பட்ட அரசியல் கட்சியின் வழியாக தேர்தலை சந்தித்து முதலமைச்சர் அரியணையை அந்த மகுடத்தை தரிப்பதற்கு இவர்களுக்கு இருக்கிற அந்த வேட்கை, பேராசை இருக்கு இல்லையா, அது வந்து தமிழ்நாட்டில் உலகத்திலேயே, இந்தியா உலகத்திலேயே இல்லாதது, இந்தியாவில் இல்லாதது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த ஆசை பேராசை இருக்கிறத பார்க்கிறோம். அந்த அளவில் விஜயும் அந்த பேராசையோடு 2026 தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கான பொது தேர்தலை தான் நான் சந்திப்பேன், என்னுடைய கட்சி போட்டியிடும், அதுல நான் அரசு முதலமைச்சர் ஆயிருவேன்னு சொல்றாருல, அதுதான் ஒரு பெரும் உள்நோக்கம் உள்ளது, பிழையானது, தவறானது.
இல்ல, இப்போ அதாவது திரைத்துறையிலிருந்து வருவது மட்டுமே தகுதி ஆகாது அப்படிங்கிற உங்க வாதம் ஏற்புடையது என்றால், திரைத்துறையிலிருந்து வருவது மட்டுமே தகுதி குறைபாடு அப்படின்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு வாதமும் இருக்குல்ல. இப்ப இது வந்து திரைத்துறையிலிருந்து வரக்கூடியவர்களை எதிர்க்கக்கூடிய உங்களுடைய பார்வை, அது அது அதற்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனா இதை வைத்தே அவர் வந்து பாஜக இயக்குது அல்லது RSS இயக்குது அப்படிங்கிற சந்தேகம் எந்த இடத்துல இருந்து வருகிறது?
ஒரு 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 அரசியல் கட்சி தலைவர் அல்லது ஒரு அரசியல் கட்சி தான் எந்த தத்துவத்தை அல்லது எந்த கொள்கையை அல்லது எந்த கோட்பாட்டை தழுவி உள்வாங்கிக் கொண்டு அந்த வேட்கையோடு தானும் தன்னுடைய கட்சியும் இயங்க வேண்டும் என்கின்ற புரிதல் முதல்ல ஒருவருக்கு இருக்க வேண்டும். அந்த அளவுல விஜய் தமிழக வெற்றி கழகத்தை துவக்கி இருக்கிற தலைவர், நடிகர், இதுவரைக்கும் தான் எந்த கருத்தியலை கோட்பாட்டை நான் உள்வாங்கி இருக்கிறேன் அல்லது இந்த கருத்தில் நான் பற்றி நின்று இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்லது இந்தியாவில் அல்லது மானுட சமூகத்திற்கு இந்த கருத்தடிப்படையில் இந்த மக்களை நான் ஓர்மைப்படுத்தி அவர்களின் ஆதரவை பெற்று அரசை உருவாக்கி அந்த அரசின் வழியாக இந்த மக்களுக்கு நான் கொள்கைப்படி திட்டத்தை உருவாக்கி மக்களின் வாழ்வு செழிக்க, வாழ்வு மலர நான் பாடுபடுவேன், தொண்டாற்றுவேன் என்பதுதான் அரசியலினுடைய குறைந்தபட்ச கோட்பாட்டு நோக்க உறுதி. ஆனா இதுல நீங்க விஜய்கிட்ட இருந்து நம்ம இதுவரைக்கும் அவர் இத்தனை ஆண்டு காலம் திரைத்துறையிற்கும் திரைத்துறைக்கு வராத காலத்திலிருந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளை கடந்த விஜய் இதுவரைக்கும் எந்த கட்சியையும் எந்த அரசையும் எந்த கொள்கையையும் சார்ந்ததாக வெளிப்படுத்தாத ஒரு அரிய வகை மனிதரா விஜயை பார்க்கிறோம். இதுவரைக்கும் அவர் எந்த கட்சிக்கு வாக்களித்தார், எந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கருதினார், அல்லது எந்த கொள்கையை ஏற்புடையது, எந்த கொள்கை நட்பு, எந்த கொள்கை பகை அப்படிங்கிறதையே பிரித்து வெளிப்படுத்தாத ஒரு மனிதர் விஜய் ஒரு கட்சிக்கே தலைவராயிட்டார். அப்ப அந்த கட்சி
இல்ல, அவர் சொல்றாரு ஐடியாலஜிக்கல் எனிமி வந்து பாஜக, பொலிட்டிக்கல் எனிமி திமுக அப்படிங்கறத அவர் வந்து அட்ரஸ் பண்ணார்ல முதல் மாநாட்டிலேயே. அவங்க தரப்புல அப்படி ஒரு வாதம் வைக்கப்படுதுல.
இல்ல, அதுல வந்து அப்படின்னா நீங்க தனியரசுக்கும் செந்தில்வேலையாவுக்கும் நம்ம அரசியல் அவதானிக்கிற நமக்கு தெரியலாம். ஆனா ஐடியாலஜிக்கல் கொள்கை எதிரி அப்படின்னு நீங்க பாஜக வகைப்படுத்தினா எந்த கொள்கை விஜய்க்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் பாஜகவுக்கும் இந்துத்துவ RSS Sangh Parivar அமைப்புகளின் கொள்கைக்கும் அல்லது பாஜக அரசை நடத்துகிற மோடி அமித்ஷா அரசுக்கும் இது வந்து கொள்கை நாங்க எதிரியா பார்க்கிறோம்னு எந்த கொள்கையை அல்லது அவர்களுடைய எந்த திட்டத்தை தமிழக வெற்றி கழகம் விஜய் எதிரியா காட்டியிருக்கு நாட்டு மக்களுக்கு? நாட்டு மக்களுக்கு காட்டுறதை விடுங்க, தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களுக்கு, அவருடைய முன்னாள் ரசிகர்களுக்கு ஒரு நொடி, ஒரு வார்த்தை, ஒரு எழுத்து அவர்களுக்கு எதிராக இது வரைக்கும் பகுத்து அடையாளப்படுத்தவே இல்லை. சரி, ரைட். அப்படின்னா நீங்க அதில் சரி ஒரு எதிர்கருத்து கொள்கை எதிரினா நீங்க அந்த அவங்களுக்கு என்ன கொள்கையில நீங்க எதிர்க்கிறீங்க, முரண்படுறீங்கிறதையும் இது வரைக்கும் நீங்க வகைப்படுத்தல, நாட்டு மக்களுக்கு விளக்கலை. அதே மாதிரி நீங்க ஆதரவு கருத்துக்கள், இந்த கருத்தை நான் பற்றி நின்று பயணிக்கிறேன்னு உங்களுடைய ஆதரவு கருத்துக்களையும் இதுவரை வெளிப்படுத்தாத ஒரு விஜய்.
இல்ல சொல்லிட்டாங்க, கொள்கை தலைவர்கள் சொல்லிட்டாங்கல்ல. இப்போ பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், பாபா சாஹேப் அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள், நம்முடைய வீரமங்கை வேலுநாச்சியார் உள்ளிட்டவர்களை கொள்கை தலைவர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது பெரியாரையும் காமராஜரையும் அம்பேத்கரையும் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒருவரே இயல்பா RSS எதிரானவராகத்தான் இருக்க முடியுங்கிற வாதம் தானே அவங்க வைக்கிறது. அவங்க தங்களுடைய கொள்கையை சொல்றாரு, தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டும் என்னுடைய இரண்டு கண்கள்னு சொன்னார்ல.
இதுல தந்தை பெரியாரை தவிரையா நீங்க அம்பேத்கர் ஐயாவையும் RSS அலுவலகத்துல RSS பாஜக இந்துத்துவ இயக்கங்கள் RSSக்கு ஆதரவாக இந்துத்துவத்துக்கு எதிராக பாஜக பயன்படுத்துகிற ஒரு வலிமையான ஆயுதமா அம்பேத்கர் ஐயாவையும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். நீங்க சென்னையில் இருக்கிற அம்பேத்கர் ஐயா அலுவலகத்துக்கு அர்ஜுன் சம்பத்தை மாலை தூக்கிக்கிட்டு விடுதலை சிறுத்தைகளுக்கு முன்னாடி போய் நிற்கிறாரு. அப்ப விடுதலை சிறுத்தைகள் அவருடைய கருத்தியலும் பார்வையும் அர்ஜுன் சம்பத்தினுடைய பார்வையும் ஒன்று போல நமக்கு தோன்றும். ஆனால் அதுல ஒரு சூழ்ச்சி இருக்கிறது, சதி இருக்கிறது.
ம்.
அம்பேத்கர் ஐயாவை தாங்கி இருக்கிற அவருடைய திருவுருவப்படத்தை தன்னுடைய அலுவலகத்தில் வைத்திருக்கிற விஜய் எப்பொழுதாவது அம்பேத்கர் ஐயாவுடைய கொள்கை என்ன? இந்து மதம் அது வர்க்க பேதத்தை சாதி பேதத்தை ஊட்டியது, அதனால் என்னுடைய ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஒரு மானுட சமூகத்தில் ஒரு பிரிவு மக்களை விலங்குகளை விட கொடுமையாக உரிமைகளை இழந்து கண்ணியத்தை மானத்தை இழந்து வாழும்படியான சூழலை உருவாக்கியது இந்து மதமும் அதனுடைய சனாதன வர்ணாசிரம தர்மம் தான் என்பதை சுட்டிக்காட்டி அந்த மதத்திலிருந்து நான் வெளியேறுகிறேன், நான் சாகும்போது இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்னாரே, அந்த கருத்தை இவருடைய மேடையில் இவருடைய ரசிகர்களுக்கு தொண்டர்களுக்கு எப்பொழுதாவது வாய் திறந்து இந்த விஜய் பேசியிருக்கிறாரா? ஆனா அதுல என்ன சூழ்ச்சி இருக்கின்றால், இவர் அம்பேத்கர் ஐயாவை ஒரு பிளெக்ஸ் பேனர் ஒரு 400 ரூபாய் 500 ரூபாய்க்கு ஒரு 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 4க்கு 8 அளவில் அடிச்சு ஒரு 500 ரூபாய்க்கு அதுல வந்து இந்த கொள்கை தலைவர்கள்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலை அம்மா, ஐயா அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், நீங்க கர்ம வீரர் காமராஜர் ஐயாவையெல்லாம் நீங்க ஒரு 5 பேர்த்த போட்டுட்டீங்க, பரவாயில்ல. அதற்கு கீழே மொழிப்போர் தியாகிகள்னு போட்டுட்டீங்க. ஒரு 500 ரூபாயில நீங்க என்ன செய்ய போறீங்க? அம்பேத்கர் ஐயாவை காட்டுறதுனால நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, பட்டியல் சமூகத்தினுடைய 3 பெரும்பான்மை பிரிவுகளையும் வாக்குகளை கவர்வதற்காக ஒன்று, இன்னொன்று பகுத்தறிவு, இந்த தமிழ்நாட்டினுடைய ஒரு வலிமையான அரசியல் ஐகான், ஒரு முகமாக இருக்கிற தந்தை பெரியார், அது வந்து பகுத்தறிவு திராவிட கருத்தியல்ங்கிற செழித்து வளர்ந்திருக்கிற நம்முடைய இந்திய தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு வாக்காளர் தொகுப்பை வசீகரிப்பதற்கு, அவர்களை மயக்குவதற்கு நீங்க தந்தை பெரியார் ஐயாவுடைய உத்தரவுருவ படத்தை வச்சிருக்கீங்க. அப்புறம் நீங்க வேலுநாச்சியாரம்மா வச்சிருக்கீங்கன்னா அது ஒரு முக்குளத்து சமூகத்தினுடைய ஒரு பரிவு, அவர்களுடைய நட்பு சக்தியா காட்டுறதுக்கு நீங்க வேலுநாச்சியார் அம்மா வச்சுக்கிட்டீங்க. இன்னொரு தமிழ் சமூகமா இருக்கிற வலிமையான நீங்க அஞ்சலை அம்மாவை ஒரு சுதந்திர போராட்ட தியாகிய, அவ்வளவு பெரிய தியாகிய ஒரு வன்னியர் சமூகத்திற்கான ஒரு அடையாளமா வச்சுக்கிட்டீங்க. பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவை நீங்க ஒரு பெரிய தமிழ் சமூகத்தில் ஒரு வலிமையான ஒரு தேசிய தலைவரை, ஒரு பெருந்தலைவரை, ஒரு தியாகிய நீங்க சுதந்திர போராட்ட தியாகியை வச்சுக்கிட்டு அது ஒரு சமூக வாக்கு தொகுப்புக்காக நீங்க காட்டுறீங்க அடையாளத்தை. ஏன் நீங்க அண்ணல் காந்தி தேசத்தின் விடுதலைக்காக அத்தனை போராட்டங்களை நடத்தி இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்று தந்ததில் ஒரு முதன்மையான மைய புள்ளியாக இருந்த அண்ணல் மகாத்மா காந்தி ஐயா படத்தை நீங்க வைக்கல. ஏன்னா அவருக்கு ஒரு சாதிய பின்புலம் இல்லை, வாக்கு தொகுப்பு இல்லாததுனால தந்தை, அதாவது RSS.
ம்.
இப்ப நீங்க மூல கேள்விக்கு அதுதான் வர்றேன். நீங்க கேள்வி கேட்டது எதன் அடிப்படையில் பாஜக RSS ஓடு விஜய் ஒத்து போகிறார் என்றால், RSS BJP எந்த இடத்திலும் அண்ணல் காந்தியை காட்ட மாட்டார்கள்.
ம்.
எந்த இடத்திலேயுமே அவர்கள் காந்தியை அல்லது தேச தந்தையை ஒரு காலம் காட்ட மாட்டாங்க. அப்படித்தான் விஜயும் எந்த இடத்துலையும் விஜயை சொல்ல மாட்டார்.
ஓகே.
இரண்டாவது, பாஜகவினுடைய RSS உடைய ஒரே ஒரு தத்துவ கோட்பாட்டு எதிரி அப்படின்னா அது தமிழ்நாடு ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் தான், அல்லது அதன் கூட்டணியில் இருக்கிற நம்முடைய அமைப்புகள் தான், பொது உடைமை இயக்கங்கள், அது கம்யூனிஸ்ட் இயக்கமாக இருக்கலாம், விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இதுபோல கொள்கை சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு லட்சிய இயக்கங்கள், ஒரு தத்துவ கோட்பாட்டில் இயங்குகிற இயக்கங்கள். இந்த அரசை வீழ்த்துவதற்காக பாஜக மிக கடுமையாக எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்துகிறது. அதனுடைய ஒரு ஆயுதமாக அவர்கள் விஜயை பயன்படுத்துகிறார்கள். விஜய் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும், அந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார் தமிழக வெற்றி கழகம்.
ஓகே.
அதைத்தான் அண்ணாமலையும் பாஜகவும் மோடி அமித்ஷாவும் சொல்லுகிறார்கள், அதைத்தான் சீமானும் சொல்லுகிறார், அதைத்தான் எடப்பாடியும் சொல்லுகிறார். அப்படின்னா இப்ப இவங்க எல்லாமே பரிவார அமைப்புகளாக பாஜகவினுடைய கருவிகளாக இவர்கள்
இல்ல, திமுகவை எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காகவே பாஜக தான் இயக்குது அப்படிங்கிற மாதிரியான வாதத்துக்கு ஒரு சரியாங்கிற ஒரு கேள்வி அவங்க வைக்கிறாங்கல்ல.
ஐயா, அதை வந்து ஐயா, இப்ப நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதிலையும் இந்த காரணங்களுக்காக நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறேன்னு இதுவரைக்கும் விஜயோ அல்லது விஜயை ஆதரிக்கிற இப்பொழுது விடுதலை சிறுத்தைகள் இருந்து போயிருக்கிற ஆதவர்ஜுனாவோ பிரசாந்த் கிஷோரோ சொல்லலை. ஏன்னா நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவேன் என்பதற்கு என்ன காரணத்துக்காக வீழ்த்துவீர்கள் என்றால் எந்த நியாயமான ஒரு கொள்கை ரீதியான தத்துவ ரீதியான காரணங்களை இதுவரைக்கும் எடப்பாடியும் சொல்லலை, விஜயும் சொல்லலை.
ம்
ஆகவே வெறும் ஒரு பிழைப்புவாத அரசியல்வாதியாக இருக்கிற, யாருடைய கருவியாக இருக்கிற, வெறும் பதவியை நுகர்வதற்காக அப்பாவி மக்களின் வாக்குகளை வசீகரிப்பதற்கான ஒரு திரைப்பட மோக சூழல் தமிழ்நாட்டில் இருப்பதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு விஜயை கருவியாக பயன்படுத்தி பாஜக தமிழ்நாட்டில் ஒரு தத்துவ இயக்கம் அதனுடைய அரசு இங்கு நிலை பெற்று விடக்கூடாது என்பதற்காக விஜய் மாதிரியான கொள்கையற்ற, தத்துவமற்ற, அரசியல் நோக்கமற்ற ஒரு பிழைப்புவாத நடிகரை கொண்டு வந்து இந்த இடத்தை நிரப்புவதற்கு திட்டமிட்டு மாபெரும் சதியை பாஜக RSS வடநாட்டுக்காரர்கள் செய்கிறார்கள்.
ம்
அதற்கு தான் அவருடைய முதலாளி பிரசாந்த் கிஷோரும் பாஜக RSS காரர் தான், ஒரு இந்திக்காரர், பிகாரி, இந்தியை மிக தீவிரமாக ஆதரிப்பவர். அவர் வந்து ஒரு ஒரு RSS, ஒரு இன்னும் சொல்ல போனால் உயர் வகுப்பை சேர்ந்தவர், பிகாருடைய பிராமண வகுப்பை சார்ந்தவர். அவர் தான் இப்ப விஜய்க்கு நீங்க ஆலோசகராக இருக்காருன்னா மோடி அதிகாரத்துக்கு கொண்டு வந்த பிரசாந்த் கிஷோர் தான் இப்ப நீங்க விஜய்க்கு வர்றாரு.
ம்
அப்ப விஜய் எங்க நீங்க வச்சிருக்கிற பின்னாடி அச்சலை அம்மாவையும் தந்தை பெரியாரையும் வேலுநாச்சியார் அம்மையாவையும் பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவையும் வீழ்த்தியது யாரு? இந்துத்துவ கொள்கை தான் வீழ்த்தியது. பாஜக RSS தான் காமராஜர் பெருந்தலைவர் ஐயாவே டெல்லியில கொளுத்துனாங்க.
ம்
கொளுத்துவதற்கு தீயோ உயிரோடு தீவை தெரிப்பதற்கு முயற்சித்தாருங்கிறத நம்ம செய்தி பார்க்கிறோம். அப்ப நீங்க இவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு எந்த பாஜகவை ஆட்சி அரியணைக்கு கொண்டு வந்தாரோ அந்த பிரசாந்த் கிஷோர் தான் உங்களுக்கு வேலை செய்கிறார் என்றால் நீங்க யாருடைய ஆளு?
ஓகே. இல்ல, அந்த பிரசாந்த் கிஷோர் தான் திமுக வேலை செஞ்சார் அப்படிங்கிற வாதம் தான் அவங்க திருப்பி திருப்பி வைக்கிறது.
அது திமுகவுக்கு ஒரு வேலை செய்தது ஒரு பணியாளர், ஒரு கூலிக்காரர், ஊதியத்தை பெற்றுக்கொண்டு ஒரு கேமராவோ அல்லது ஒரு இங்க நம்ம வடநாட்டு தொழிலாளர்கள் உடல் உழைப்பு தொழிலாளர் மெட்ரோவில் வேலை செய்கிறாங்க, பல்வேறு அடுக்குமாடி குடியிருப்புகளில் வேலை செய்கிறாங்க, இங்கே பண்ணைகளில், விவசாய விளைநிலங்களில் உடல் உழைப்பு தொழிலாளியாக வர்றாங்க. அவங்களை போல திராவிட முன்னேற்ற கழகம் பிரசாந்த் கிஷோரை ஒரு பணியாளராக, கூலிக்காரராக பயன்படுத்தியது. ஆனால் நீங்க நேற்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய 2ஆம் ஆண்டு துவக்க விழாவில் பிரசாந்த் கிஷோர் என்ன செய்யறாரு? மைய இடத்திலிருந்து அவர் முதலாளியை போல இவர் கையிட்டு நிற்கிறாரு, அவர் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்திருக்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழக மேடையில, சுயமரியாதை இயக்க மேடைகள்ல பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு இந்திக்காரர் வடநாட்டுக்காரரை கொண்டுட்டு வந்து நாம எப்பவாவது இவருதான் எங்களுடைய கொள்கை வழிகாட்டி நம்ம சொன்னோமா? அல்லது திமுக சொல்லிச்சா? சொல்லலை. ஆனா நீங்க அவர் இன்னும் ஒரு கூடுதலா ஒரு வார்த்தையை சொல்றாரு, விஜயும் பிரசாந்த் கிஷோரோட அந்த
ஜன் சுரக்ஷா.
சன்சுராக்னு ஒரு கட்சி வச்சிருக்காருன்னு வச்சுங்களேன். அந்த கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் ஒரே கொள்கை உடையதுன்னு சொல்றாரு. என்னுடைய நண்பன் விஜய் தமிழக வெற்றி கழகம் ஜன்சுராஜ் கட்சியும் ஒரே கொள்கையை கொண்டிருக்கிறதுன்னு சொல்றாரு. அப்படின்னா நீங்க அந்த கொள்கையை இப்ப பிரசாந்த் கிஷோரோட கட்சிக்கு என்ன கொள்கைன்னு இது வரைக்கும் நாட்டில் யாருக்கும் தெரியாது.
ம்
அவர் எப்பொழுது பாஜகவை இந்துத்துவ கருத்துக்களை எதிர்த்தார்?
ம்
அதே மாதிரி தான் நீங்க அவருடைய நண்பராக இருந்து கொண்டு விஜய் எப்படி பாஜகவை எதிர்ப்பார்? அது மட்டுமல்ல, ஒரு இந்திக்காரரை தன்னுடைய எஜமானராக வைத்துக் கொண்டிருக்கிற விஜய் இந்தி குறித்து நேற்று மேடையில் ஒரு வார்த்தை பேசல. செந்தில் வேலையா ஏன் பேசலன்னா, இந்தி ஒழிய தமிழ் வாழ்கன்னு நேற்று விஜய் பேசியிருந்தா பிரசாந்த் கிஷோர் வடநாட்டில் எந்த மாநிலத்துக்குள்ளேயும் போக முடியாது.
ம் எஸ்
அப்ப தன்னுடைய முதலாளிக்கு சங்கடம் வந்து கூடாது என்பதற்காக ஒரு வார்த்தை கூட மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்கல, இந்தியை ஏற்க மாட்டோம், தமிழ்நாட்டிற்குள் நுழைய விட மாட்டோம்னு இந்தி ஒழிய தமிழ் வாழ்கங்கிற வார்த்தையவே பயன்படுத்துவதற்கு அஞ்சுகிற ஒரு விஜய் எப்படி நீங்க பாஜகவோட எதிர்நிலையில் இருப்பாரு?
ஓகே
அவர் பாஜகவோட ஆளாக இருப்பதனால் தான் பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்திருக்காரு. அவர் இந்திக்கு எதிராக நேற்று இந்திங்கிற வார்த்தையை பயன்படுத்தல, பாஜகவின் வார்த்தையை பயன்படுத்தல, மோடி அமித்ஷாங்கிற வார்த்தையே பயன்படுத்துவதற்கு, சொல்லை பயன்படுத்துவதற்கே அஞ்சுகிற ஒரு விஜய் தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்களினுடைய இந்த நம்முடைய தமிழ் உணர்வை, மொழி உணர்வை, இன உணர்வை, பகுத்தறிவை, இங்க இருக்கிற நம்முடைய அரசியல், இந்த ஒரு வலிமையான அரசியலை இவர் எப்படி பாதுகாக்க போறார்?
சார் ஓகே. ஆனா நேற்று ஆதவ் அர்ஜுனா பேசுகின்ற பொழுது சொல்கிறார், திமுக கூட்டணியில் உடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நிறைய கட்சிகள் வரும், அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை எல்லாம் சொல்றாங்க.
ஆகவே இவர் ஒரு பலகீனமானவர், பாஜகவினுடைய கருவியாக இருக்கு.
அப்போ இது ரெண்டு விதமான கருத்துக்கள் வைக்கப்படுகிறது. ஒன்று, திமுக அணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் இவங்களோட விஜயோடு சேரலாம் அப்படின்னு ஒரு கருத்து அவங்க தரப்பு தொடர்ச்சியாக பரப்புகிறது. இன்னொரு பக்கம் வந்து அஇஅதிமுக விஜய் கூட்டணி வந்தாலும் ஒரு டஃப் ஃபைட் இருக்கும் 2026 அப்படிங்கிற கருத்தை வைக்கிறாங்க. இரண்டிற்குமான வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது இரண்டில் எதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது இரண்டுக்குமே வாய்ப்பு இல்லையா? உங்களுடைய பார்வை என்ன?
இது வந்து பாஜக அதையே முடிவு பண்ணும். இப்ப டெல்லி பாஜக வந்து பாஜக விலகி இருந்து கொண்டு நீங்க சொன்ன மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து சில கட்சிகள் வருமானால் விஜய் தமிழக வெற்றி கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி அல்லது மற்ற அணிகள், அப்புறம் நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து யாராவது 1-2 கட்சிகள் யாராவது ஒரு நிர்வாக நிலைகளில் முரண்பட்டு வெளியேறினால் அது வலிமையாக இருந்து திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்றுவதற்கு போதுமான அளவுக்கு ஆற்றலை பெற்றிருக்குமானால் தேமுதிக உட்பட அது களத்துக்கு போகும், பாமக உட்பட.
ஓ
பாஜக வெளியே கூட இருக்கும். ஏன்னா இவங்க பாஜகவோட குழந்தை தான் இதெல்லாம். எடப்பாடியோ விஜயோ இவங்கெல்லாம். அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா, மறைமுகமாக தன்னுடைய பிரதான ரெண்டு ஆதரவு சக்தியில களத்துல நிறுத்திட்டு மறைமுகமா மற்ற கட்சிகள்லாம் வந்து இப்ப நம்ம SDPI இருக்காங்க. பாஜக உள்ள வந்தா சிறுபான்மை அமைப்புகள், கிறிஸ்துவ வாக்குகள், இஸ்லாமிய வாக்குகள் வராதுங்கிறதுக்காக பாஜக வெளியிருந்து தன்னுடைய குழந்தைகளை இந்த களத்துல இறங்கி வேலை செய்வாங்க, தன்னுடைய தளபதிகள். அப்படி பாஜக இப்படி சரியா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எதுவும் வரலன்னா தமிழக வெற்றி கழகம், அதிமுக, பாஜக நேரடியாகவே களத்துக்கு கூட வந்து ஒன்றுபட்டு களத்தை சந்திக்கிறதுக்கும் இவர்கள் தயங்க மாட்டார்கள். அதுதான் நீங்க ஆதவர்ஜுனா சொல்றார், எங்களுக்கு வந்து அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை நண்பன் இல்லைன்னு விஜயே சொல்றார். அப்ப அரசியலில் நிரந்தர எதிரி இல்லைன்னா நீங்க எதுக்கு எங்களுடைய கொள்கை பகைவர் பாஜக அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பகைவர் திமுகன்னு சொல்றீங்க.
ம்
ஆனா நீங்க நிரந்தர பகையும் இல்லை நட்பும் இல்லைன்னு நீங்க அந்த உரையாடல சொல்றீங்க. எந்த இடத்திலாவது அரசியல் குறித்து கொள்கை குறித்து விஜயால பிரதிபலிக்க முடியல. நேற்று கூட நீங்க இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து ஒரு கூட்டம் நடத்துறீங்க. அதில் இப்போ ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தெரிந்தோ தெரியாமையோ தமிழ்நாட்டு மக்கள் இளைஞர்கள் உங்களை நம்பி வர்றாங்க. திரை கவர்ச்சியில இருக்கிறதுனால திரையில நீங்கள் பேசியதை உண்மை என்று நம்பி நீங்கள் சேரியில குடியிருப்பதை போல உழைப்பவரை போல நடிப்பதனால் அதை நம்பி அந்த வேலை இளைஞர்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன கருத்து சொல்றீங்க? மொத்தமா 13 நிமிஷம் நேற்று பேசியிருக்காரு. அதுல 4 நிமிடம் பிரசாந்த் கிஷோருக்காக ஆங்கிலம், அப்புறம் 4 நிமிடம் சொந்தமா ஏதோ ஒரு தொடர்பு இல்லாதது, 4 நிமிடம் வேறொருவர் எழுதி கொடுத்தது பேசுறது.
ம்
மொத்தமா 12 நிமிடத்துல 4 நிமிடம் தான் சொந்தமா சுயமா சிந்தித்து விஜய் பேசுறாரு. அப்ப மொத்தமா கட்சி உருவாக்குனதுல இருந்து ஓராண்டுகள் அவருடைய பேசிய நிமிடங்கள் மொத்தமாவே அவர் 50-55 நிமிடங்கள் தான் பேசியிருக்காரு.
ம்
அதையும் நீங்க மேடையில அந்த துண்டுச்சீட்டை பார்த்து பார்த்து படிக்கிறார். அப்ப அதனாலதான் நான் சொல்றேன், அவர் பாஜக அவருடைய சொந்த கருத்திலிருந்து எதுவும் வெளிப்படுறதில்லை, பாஜக இயக்குகிறது, இவர் நடிக்கிறார். ஆகவே அப்ப கூட அவருடைய எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை கூட படிக்கல.
ஓகே
ஆகவே அவர் நேரடியாக பாஜகவோடு உறவு வைத்துக் கொள்ளாவிட்டாலும் கூட பாஜகவின் விருப்பத்திற்கு எப்படி எடப்பாடி அதிமுக செயல்படுகிறதோ, அது முனைமுழங்கி ஒரு திராவிட பேர் இயக்கம் அழிந்து போனதோ, 45 விழுக்காடு புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி காலத்தில் இருந்த அதிமுகவின் வாக்கு வங்கியை சரித்து 20 விழுக்காடில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 20 விழுக்காட்டாக சரித்து பாஜக வெற்றி பெற்றிருக்கிறதோ, ஒரு விழுக்காடு நோட்டாவில் இருந்த பாஜக இந்துத்துவ இயக்கங்கள் 18 விழுக்காடு கூட்டணிக்கு போய் அதிமுகவுக்கு இணையான வாக்குகளை பெற்றுக் கொண்டு வந்து களத்திலே அது வலிமை பெற்றிருக்கிறதோ, அதை போல விஜயையும் ஒரு கருவியாக பயன்படுத்தி அப்பாவி இளைஞர்கள் ஆயிரக்கணக்கான இளைஞர்களை பாஜக விஜயின் வழியாக அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கருத்துக்களை அல்லது திராவிட இந்திய கூட்டணியினுடைய அந்த நியாயமான ஜனநாயக ஆற்றல்களை சிதைப்பதற்கு மறைமுகமாக விஜயை பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் thaniyarasu உடைய பார்வை.
ஓகே ஓகே.
தொடர்ந்து அதுதான் உண்மையாகவும் இருக்கும். எதிர்காலத்துல நான் நினைக்கிறது இதுவரைக்கும் பிழையானது எதுவும் இல்லை. ஆகவே விஜய் ஒன்று பாஜகவை நேரடியாக கடுமையை எதிர்த்து வெளியே வரணும். நீங்க பாஜகவை எதிர்த்து, திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்த்து, அதிமுகவை எதிர்த்து வந்தா பரவாயில்ல.
அப்படி இல்லைன்னா இந்த சந்தேகம் இருக்குங்கிறீங்க.
ஆனா ரொம்ப நுட்பமா பாஜக யாரை எதிர்க்கவில்லையோ விஜய் அவரை எதிர்க்க மாட்டார். இப்ப பாஜக நீங்க எடப்பாடியை எதிர்க்காது, அதிமுகவை எதிர்க்காது.
எஸ், ஆமா,
அதிமுகவுடைய எந்த முனையையும் பாஜக குறை சொல்லாது. அதே மாதிரி விஜய் அதிமுகவை குறை சொல்ல மாட்டார்.
ஓகே,
எடப்பாடி நீங்க விஜயை குறை சொல்ல மாட்டார், பாஜகவும் விஜயை குறை சொல்லாது. அப்ப நீங்க இவர்கள் எல்லோருமே ஒரு தாயின், அதாவது இந்துத்துவ பாஜகவினுடைய வடநாட்டு இந்தி கட்சியின் தயவில் அவர்களுக்கு கருவியாக இந்த தமிழ் சமூகத்தில் இருக்கிற தன்மானம், சுயமரியாதை, கௌரவம், இடஒதுக்கீடு, மதசார்பற்ற நிலை, ஜனநாயகம், சுதந்திரம், மக்களாட்சி, தனிமனித உரிமையை பாதுகாக்கிற இங்கு ஒரு அறிவு சார்ந்த அரசியல் களம் இருக்குல்ல, அதை சிதைப்பதற்கு விஜயை எடப்பாடியை கருவியாக பயன்படுத்துகிறார்கள்.
ம்,
ஏற்கனவே எடப்பாடியை கருவியாக பயன்படுத்தி எடப்பாடியை சிதைத்து பலகீனப்படுத்தி விட்டார்கள்.
நன்றி.
இப்பொழுது விஜயையும் பயன்படுத்தி இன்னும் கூடுதலான சீரழிவை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள்.
ரைட்,
இதிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பா இளைஞர்களும் மாணவர்களும் விஜயின் ரசிகர்களும் தொண்டர்களும் எச்சரிக்கையா இருக்கணும்னு நம்ம தொடர்ந்து வலியுறுத்துறோம்.
நன்றி.
எதிர்காலத்துல விஜய் மாறினால் உறுதியா களத்துக்கு வந்தா நம்ம விஜயை ஆதரிப்போம், இல்லாவிட்டால் விஜயை நம்ம அம்பலப்படுத்தி நிராகரிக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம பரப்புரைகளை செய்வோம்.
ரைட், ரைட், நன்றி, நன்றி, நன்றி மரியாதைக்குரிய திரு thaniyarasu அவர்களுக்கு உங்களுடைய கருத்துக்களுக்கும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்து உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோடு உரையாடியதற்கு Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி.
மிக்க மகிழ்ச்சியா. தமிழ் கேள்விக்கு செந்தில் வேலையாவுக்கு வணக்கம். நன்றி.
நிறைவு செய்யலாம். திரு thaniyarasu அவர்கள் எப்பொழுதுமே ரொம்ப ஒரு கிளாரிட்டியான சில பார்வை உடையவர், முற்போக்குவாதி, பெரியாரிய மார்க்சிய அம்பேத்கரிய சிந்தனைகளை தாங்கி நிற்கக்கூடியவர். அந்த விதத்தில் அவரிடம் இந்த கேள்விகளை முன்வைத்தோம். அவர் தந்த பதில்களை பார்த்திருப்பீர்கள். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மீண்டும் ஒருவரை அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.